வணக்கம் நேர்களே. இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அங்காளி உபாசகராகப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அங்காளம்மன் உபாசனை செய்வவங்களும் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அம்மனை எப்படி நம்ம பூசை முகத்துக்கு அழைக்கலாம் அல்லது குறி சொல்கிறதுக்கு எப்படி அழைக்கலாம், அந்த முறையை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக நம்ம எல்லாமே வந்து பூஜை முறைகள் சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கொளுத்தி நம்ம தேங்காவில் உடைச்சி பூஜையை ரெடி பண்ணிக்கிட்டு படையில விஷயங்கள் வந்து போட்டுக்கிட்டு நல்லா நிறக்க சாம்பிராணி வந்து கொளுத்தி விட்டுக்கிட்டு ஒரு உடுக்கை, சித்துடுக்கை அல்லது பாரி திமிரி உடுக்கை, பாரி உடுக்கைன்னு சொல்கிற இரு வகை உண்டு. பாரி உடுக்கை வந்து நல்லா பூம் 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 நல்லா நல்லா சவுண்ட் நல்லா கேட்கும், நல்லா கூம் கூம்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த மாதிரி உடுக்கைனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது திமிரி உடுக்கை, திமிரி உடுக்கை ஆகப்பட்டது நல்லா கோயிங் கோயிங் கோயின்னு சொல்லிட்டு ச சவுண்ட் ஆகப்பட்டது கேட்கும். அந்த அந்த பாம் பாம் சொல்லிட்டு வர மாதிரி வரும் பார்த்தீங்களா, ம் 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 சொல்லிட்டோன்னே அந்த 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 விஷயம் திமிரி உடுக்கையில் வந்து இருக்காதுங்க. திமிரின்றது சித்துடுக்கை, சரிங்களா? இந்த சித்துடுக்கை வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கொஞ்சம் கை வலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாறை உடுக்கை கொஞ்சம் கை வலி அதிகம் இருக்குங்க. அது வெயிட்டும் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தோணும். உங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து சௌகரியப்பட்டு வருதோ அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாங்க, சரிங்களா? நீங்கள் எதில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து சித்து உடுக்கை தாங்க வச்சுருக்கேன், சரியா? என்னடா மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்து திடீர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உடுக்கை விஷயத்தில் இறங்கிட்டாருன்னு யோசிக்காதீங்க. எல்லாம் ஒவ்வொரு தெய்வங்கள் வழிகாட்டக்கூடிய ஒரு முறை தான், சரியா? ஆனால் இந்த விஷயங்கள் வந்து போடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு தோணுச்சு. ரொம்ப நல்லா கனவுலையும் சில விஷயங்கள் ஆகப்படுறது காட்டிகிட்டு இருந்துச்சு நம்மளுக்கு. சரி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து போட சொல்கிறது போலன்னு சொல்லிட்டு நானாக முடிவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். யாரும் தவறுதான் நினைக்க வேண்டாம். மந்திரம் எந்திரத்தை போட்டுட்டு வசி விஷயங்களை வந்து போட்டுட்டு இப்போ இதை போட்டுக்கிட்டு இருக்காரு, இவர் சாதனமான ஆளாக இருப்பாரோன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இதுவும் நம்மளுக்கு ஒரு தொழில் மாதிரி தானே. ஒரு இடத்துக்கு போகிறோம், சாமி உட்கார வைக்கிறதுக்கு கூட போகிறேன், சாமி வராதப்ப இந்த மாதிரி உடுக்கை பம்பை விஷயங்கள் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? எல்லாமே வந்து மந்திரத்தாலே சாதிக்க முடியாது, மந்திரத்தால் முடியாது, மதியால் வந்து நம்ம முடிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? மதிக்கால் மந்த மந்திரக்கால் மதி முக்கால்ன்றாங்க இல்லையா, அது போல தாங்க இது. இந்த மாதிரி விஷயம் நம்ம பூஜாரிகள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். நாட்டுப்புற மாந்திரிகத்தில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கையில் வச்சுருப்பாங்க, சரியா? இப்போ நம்ம வந்து நாட்டுப்புறமா இல்லை நம்ம வந்து உயர்நிலை சமஸ்கிருத மாந்திரிகமா வேத மாந்திரிகமான்னு சொல்கிறது எது நீங்கள் யோசிக்க போக வேணாம். சொல்லித்தர விஷயங்களை இதுவும் இதுவும் நம்ம கற்றுக்கிட்டா நல்லதுன்னு தான் உங்களுக்கு சொல்ல வரேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம எதை பார்க்கலான்னா அங்காளம்மனுக்கு உண்டானதை நம்ம பார்ப்போங்க, சரிங்களா? அம்மா சீர்வாளர் மலையனூர் வந்தாய், பத்தாறு தேசம் இருந்தாய், திரளான செல்வமும் ஐந்தரு விஜயமும் சேர்ந்து அடியார் எளிப்பா.
அம்மா உன் தரும தருகதி வீர ரணவீர பத்திரனும் சுதுரான இருளப்பனும் சகல விஜயம் பெற்ற பாவாட ராயனும் தனது பரிவாரமுடைய அருமை வள பூத கணங்கள் படை சூழவி அன்பாகவே குழுவிருப்பாய். ஆய்வு மலிய சுந்தரி அம்பி அலங்காரிய அங்கை இணையும் கபாலிய பெருகும் அடியார்கள் தன்வினை பறந்தோடிடவே விபதி அருளங்காலிய பூங்காவின் நீருரை ஓங்கார சக்தியே என் பூங்கா வனத்தாயே வருவாய். எம்மா உனக்கு அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா, அரமெல்லாம் யாகாலிங்கம் அம்மா யாகாலிங்க பூசக்காரி பம்பா இன்னா நம்மா ஆசக்காரி. நீ அம்மாவாச ராத்திரியில் அம்மா இருந்து தாபம் செய்பவளே இந்த மையான புவியெல்லாம் வரலாடும் எங்க அங்காளிய. கூப்பிட்ட நேரமெல்லாம் அம்மா குழுமேல வந்தீரம்மா, நான் நடத்திட்ட நேரமெல்லாம் ஆடி வர எம்மா வேணும் அம்மா. அஞ்சு சாடை கொஞ்சி வர அம்மா அழகி சாடை மார்பூர உனக்கு பத்து சாடை கொஞ்சி வர பரமசாடை எம்மா மேற்பூர. அடி வட்டமான பொட்டிக்காரி இங்க வடிவமுள்ள அங்காளியே அம்மா சுட்டாலல்ல சம்பாதில பள்ளி கொண்ட எங்க அங்க முத்த ஈச்ச நல்ல கிரகூடையா தாயே இடுகட்டும் பொன்னினால தாள நல்ல குரக்கூடையா தடிகாட்டும் எம்மா பொன்னினால. அம்மா பூசாயிட்டி நானாரைக்க எங்க புண்ணியவாதி வந்தீரம்மா, இந்த ஏழை முகம் பார்த்தீரம்மா யாகவல்லி அம்மா நாயகிய. ஏழு கால தாண்டி அல்ல எங்க அண்ணையார இருந்த போதும் இந்த ஏழை குரல் கேட்டிறங்கி வந்திடம்மா இந்த பாலனுக்கு. அடி பம்பாயின் நாளாசாக்காரி இந்த பாட்டுக்கு தான் சொந்தக்காரி. மா பம்பாயின் நாளாசாக்காரி இந்த பாட்டுக்கு தான் சொந்தக்காரி. அடி மாயானிய தங்கையால மகிமை கொண்ட எம்மா அங்க முத்தம். அடி பேகாலோடி நலாமாடி எம்மா பெருமை பாரத் அந்த சக்தி. இந்த பேகாலோட நலாமாடி எம்மா பெருமை பார வந்த சக்தி. அடி அத்தாடிய பகா விட்டு அன்னையாலே எம்மா வந்து இறங்கி முக்காடி அமதாளித்த எங்க முண்ட கண்ணீராகிய ஓ கோடி முட்டை கண்டழகி கோடாளி எம்மா பல்லழகி. ஓ சிங்கா பள்ளம் செஞ்சாடையோ எம்மா சிவனை கண்டாளஞ்சிடுவா. ஓ கோரப்பள்ளி வீரசர கோவிந்தனார் எம்மா அஞ்சிடுவான். ஓ கவுதா நல்ல திருமுகத்தை எம்மா ஏறெடுத்து பாரோம் அம்மா. ஓ சாஞ்சா நல்ல முகத்தை எடுத்து சங்காரிய எம்மா பாரும் அம்மா. எல்லாளவு நேரம் அந்தாயே எம்மா ஏழை முக பாரும் அம்மா. இந்த கடுகளவு நேரம் அம்மா கண்ணியாலே எம்மா பாரும் அம்மா. உன் புத்தங்கண்ணா விட்டு இறங்கி மாத பாலங்குடி வந்து இறங்கி உனக்கு அத்தி தல நாகமம்மா கொஞ்சி வீரை எம்மா ஆடுதம்மா. வணக்கங்க.
இது போல தான் நம்ம அம்மனுக்கு வருந்தி அந்த அம்மனை வந்து ஆராட்டி சீராட்டி அம்மனை நம்ம கொஞ்சி அழைச்சோம்னா அம்மனாகப்பட்டவ நம்ம மேலே வருவா. இந்த பாட்டு வந்து பாடிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம உடம்பெல்லாம் வந்து ஒரு சிலு சிலு ஒரு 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 சிறு சிரிப்பாவது ஒரு ஆவேச விஷயங்களை படுத்தி ஏற்பட செய்யுதுங்க. இது போல் நீங்களும் பழகுங்க. பழகி இன்னத்தான் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு வராத தெய்வம் இந்த உடுக்கை இசைக்கும் பாட்டுக்கும் வந்து கண்டிப்பாக வருன்றது ஐதீகங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயம் இப்படி தாங்க நம்ம பண்ணணும். இன்னும் நிறையா இந்த விருத்தங்கள்லாம் இருக்குது. கருப்புசாமி அழைக்கக்கூடியது, மாரியம்மன் அழைக்கக்கூடியது, முனீஸ்வரன் அழைக்கக்கூடியது, ராக்காட்சி அம்மன், தீப்பாஞ்சி அம்மன், காத்தாயி அம்மன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உடுக்கை மூலியமாகவும் நம்ம அழைக்கலாம். ஒவ்வொரு விஷயங்களாம் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்குது ஆதரவு மூலியமாக தான் என்னென்னா அடுத்தடுத்த விஷயங்களெல்லாம் நம்ம போட முடியுங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயம் நீங்கள் ஆதரவு கொடுங்க. அடுத்து வந்து முனியப்பனை வந்து அழை எப்படி நம்ம உடுக்கை தட்டி பாட்டு இசைச்சு முனியப்பனை எப்படி அழைக்கலான்றதை உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து பதிவிடுறேங்க. இந்த முறைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் அதிகமான பேருக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பிரசன்ன முறைகள்லாம் வந்து இருக்க செய்யுதுங்க. ஜோத சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், கடிகார பிரசன்னம், அதுக்கடுத்து வந்து இப்போது தெய்வங்களோட மந்திர உபாசனை மந்திர யந்திரங்கள், இதெல்லாம் வந்து அதிகமாக பதிவிடுவேன். இன்னும் நான் அதிகமான வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேங்க மந்திரங்களை பற்றி. வேணுமா இருக்கவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த உடுக்கை விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மந்திரம், யந்திரங்கள், ஜோதிட பரிகார முறைகள், திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு பரிகாரங்கள், தடை நீங்கி இப்போ திருமணம் ஆகிறதுக்கு பரிகார முறைகள்லாம் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். நல்லதாகவே இருக்கும். உங்களுக்கு நல்லா கை கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய முறையில் தாந்திரிக முறையில் அப்படுத்து கொடுத்துருப்பேன். சிம்பிள் சிம்பிளானதும் கொடுத்துருப்பேன். மாந்திரிக விஷயங்கள் ஒரு சிலது கொடுத்துருப்பேன். போய் த வேணுமா இருக்குன்னு போய் பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து கோடாங்கி பாடுற மாதிரி வந்து பாடலாம், இல்லை இந்த சாதாரணமாக உடுக்கு பம்பை பூசாரிக்கு வந்து பாடுற மாதிரி பாடலாம். வெறும் உடுக்கை மட்டும் தட்டிக்கிட்டு அம்மன் வந்து வருந்தி சும்மா நம்ம பேரை சொல்லி மட்டும் வருந்தி அழைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து சும்மா உடுக்கை மட்டும் தட்டிக்கிட்டே சொல்லி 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 அழைக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. கொஞ்சம் பாட்டோட பாடி நம்ம போட்டால் நல்லா இருக்குமேன்றதை நான் பாட்டோட பாடி போட்டுக்கிட்டு இருக்கேங்க. எல்லா மெட்டும் இருக்குதுங்க. ஒவ்வொரு மெட்டாக இருக்கக்கூடியது எந்த உங்களுக்கு மெட்டு பிடிச்சிருக்கோ அந்த மெட்டை எடுத்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டு தெய்வத்தை நீங்கள் அழைச்சிக்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக தெய்வங்களுக்கு வந்து அழைக்கக்கூடிய அடி என்ன அப்படின்னாக்க, இந்த உடுக்கையில் உங்களுக்கு உடுக்கை வாசிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு நான் வந்து உடுக்கை வாசிக்கிறதுக்கு ட்ரைனிங் வந்து கொடுக்குறேன். யூடியூப் மூலியமாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அது நீங்கள் தா மெதுவாக நீங்கள் வாசிச்சு நீங்களே வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ தெய்வத்தை அழைக்கக்கூடிய அடி என்னன்னாக்கா இதுதாங்க.
இந்த அடி தாங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி முறைகளாகப்பட்டதிற்கு செய்து உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள். உடுக்கை வாசிக்கிறது ட்ரைனிங் எப்படி கொடுக்குறது கிளாஸ் மாதிரி எடுக்க சொல்லுங்கள். அதுக்கு நான் யூடியூப்பில் நான் பதிவிடுறேன், பாருங்கள். நம்மளோட சேனலை அதிகமான பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.